Ayyanar Thunai சீரியலில் அடுத்து நடக்க போகிற நிகழ்வுகளை நாம் பார்க்கலாம். சோழன் அங்கே படுற எல்லா கஷ்டத்தையுமே பாண்டியன் கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பாண்டியன் கிட்ட அண்ணங்க யார்கிட்டையுமே சொல்லாதன்னு தான் சொல்லியிருந்தாங்க. இருந்தாலுமே பாண்டியனுக்கு மனசே கேட்கல. டேய், நீ அங்கே இவ்வளோ கஷ்டப்படும் போது நாங்கள் எப்படிடா இங்கே சந்தோஷமாக இருக்க முடியும்? ஏன் அவங்களோட அப்பாவும் அண்ணனும் உன்னை இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணுதாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சோழன், இல்லைடா அவங்களுக்கு நிலாவை ரொம்பவே பிடிச்சிருக்குது, நிலா அவங்க குடும்பத்துக்கு ஒரு தேவதையாக தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி ஈஸியாக எனக்கு விட்டு கொடுப்பாங்க? அதுவும் இல்லாமல் அவங்க என்னைய எதிரியாக தான் நினைக்கிறாங்க. நம்ம வீட்டுக்கு பொண்ணு கொடுத்ததே பெரிய விஷயம். அப்படி இருக்கும்போது அவங்க இப்போ பழி வாங்குறதுக்காக தான் என்னை இங்கே கூப்பிட்டு விட்டுருக்காங்க. உடனே பாண்டியன், சரிடா நீ பத்திரமா இரு, நீ தனியாக எங்கேயுமே போகாத, அங்கேயே கொஞ்சம் வீட்டிலே இருந்துக்கோ, வெளியில் எங்கேயும் போனாதான் பெரிய பிரச்சனையாக ஏதாவது பண்ணுவாங்க. அதே மாதிரி சாப்பிடும்போதே பார்த்து சாப்பிடு, ஏன்னா இப்படி உள்ளவங்க சோற்றுல விஷத்தை வச்சாலுமே சந்தேகத்துக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே எனக்கும் தெரியும்டா, நான் இங்கே பத்திரமா தான் இருக்கிறேன், நீ அங்கே எப்படி இருக்கிறேன்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே எல்லாருமே நல்லா தான் இருக்கிறோன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் சோழன் இங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே சொன்னதுக்கப்புறம், டேய் இவ்வளோ பிரச்சனை நடக்குது, நீ ஒரு வார்த்தை ஏன்டா என்கிட்ட சொல்லலை? சரி நீ இரு, நான் அண்ணன்கிட்ட சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. இல்லை அண்ணனுக்கு தெரிஞ்சால் ரொம்பவே கவலைப்படுவாங்க, நீ அதனால் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருந்தாங்க. மறுநாள் நிலா கொஞ்சம் தனியாக உட்காந்து ஏதோ யோசிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ சோழன் வந்து என்ன யோசிக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. இல்லை இன்டர்வியூவில் தான் என்ன ஆகும்னு எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருக்குது, நம்ம வேற இங்கே வந்துட்டோம், இன்னும் அடுத்த ஒரு 5 நாளில் எனக்கு மறுபடியும் ஒரு இன்டர்வியூ இருக்குது, அதை போய் அட்டன் பண்ணணும், வேலை கிடைக்குமான்னு எனக்கு தெரியலை, கொஞ்சம் கவலையாகவே இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏங்க இவ்வளோ தூரம் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணுறீங்க, நம்ம முயற்சி பண்ணால் கண்டிப்பாக நம்ம கையில் வரதாங்க செய்யும் அப்படிங்கிறாங்க. உடனே நிலா, எனக்கு எல்லாமே புரியுது, ஆனால் எனக்குன்னு பார்த்தா மட்டும் எதுவுமே நல்லதாகவே நடக்க மாட்டேங்குது, ஒருவேளை வேலையுமே கிடைக்காம போயிருமோன்னு சொல்லி ரொம்பவே பயமாக இருக்குன்னு நிலா பயப்படுறாங்க. இதை பார்த்ததுமே சோழன் நிலாவோட கையை பிடிச்சி ஆறுதல் சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றுமே நடக்காது, கண்டிப்பாக அந்த வேலை உங்களுக்கு கிடைக்கும், நம்ம இங்கேருந்து போனதுமே இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணலாம், நல்லபடியாக வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இது எல்லாத்தையுமே நிலாவோட அப்பா கேட்டுட்டு சோழன் தனியாக வரும்போது, ஆமாம் என் பொண்ணு கையை பிடிச்சி நீ என்ன பேசிக்கிட்டு இருந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்கள் பொண்ணு அது இப்போ கிடையாது, இப்போ அவ என்னோட பொண்டாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நிலாவோட அப்பா, தயவு செஞ்சு இந்த வார்த்தையை சொல்லாத, இதை கேட்கும் போதெல்லாம் எனக்கு என்னமோ நெஞ்சே வெடிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. என்ன சார் இதுக்கே இப்படி சொன்னால் எப்படி, இனிமேல் தானே இருக்குது அப்படின்னு சோழன் சொல்கிறாங்க. சோழன் வம்பளுக்கிறத தெரிஞ்சதுமே, நீ என் பொண்ணுக்கிட்ட உட்காந்து பேசவே கூடாது, அதுவும் என் முன்னாடி நீ உட்காந்து பேசுகிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அது மட்டும் இல்லாமல் என் பொண்ணு கையை நீ தொடவே கூடாது அப்படிங்கிறாங்க. சார் என்ன சார் இதுக்கே இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் எப்போதும் போல் நக்கல் பண்ணி சிரிக்கிற மாதிரியே சிரிக்கிறாங்க. இதை பார்த்ததுமே நிலாவோட அப்பாவுக்கு ரொம்பவே கோவம் வருது. சார் நீங்கள் ஃபஸ்ட்டு இதை சொல்கிறதே தப்பு, அவள் என்னோட பொண்டாட்டி, கைப்பிடிச்சு நார்மலாக தானே பேசிக்கிட்டு இருந்தேன், வேற எதுவுமே நான் பண்ணலையே, ஏன் இதுக்கே இப்படி கொதிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் உன்னையெல்லாம் எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சுருந்தா தான் நீ அடங்கியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு கை நீட்ட போகிறாங்க. சோழன் அந்த கையை தடுத்து விட்டுட்டு இதுக்கு மேலேயும் நான் பொறுமையாக இருப்பேன்னு சொல்லி நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க, ஏன்னா எனக்கும் கை இருக்குது, எனக்கும் அடிக்க தெரியும், ஏதோ பெரிய மனுஷங்களாச்சுன்னு சொல்லிட்டு தான் நான் விட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு இதை பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறதையும் தாஸ் கேட்டோடனே, ஏன் அப்பா முன்னாடி நீ குரலை ஒசத்தி பேசுவியா, அது என்ன நீ அடிப்பியா, எங்கே அடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தாஸ் சோழனை அடிக்கிறாங்க. ஆனால் திரும்பி சோழனுமே அடிக்கிறாங்க. ரெண்டு பேருமே சண்டை போட்டு ரெண்டு பேருக்குமே பலத்த காயமும் ஆகுது. அப்படி ரெண்டு பேருமே கட்டி புரண்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது சோழனை தாஸ் பலமாக தாக்கிடுதாங்க. இதை யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. இந்த விஷயம் நிலாவுக்கு தெரிய வருது. நிலா கோவப்படுறாங்க. அப்படி என்னதான் பிரச்சனையாக இருந்தாலுமே ரெண்டு பேருமே பேசி தீர்த்துக்கிட வேண்டிதானே, அப்படி என்ன அடிப்படி சண்டை போட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அடிப்படி சண்டைலாம் இல்லைம்மா, ரெண்டு பேருமே சும்மா நார்மலாக தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ மாப்பிள்ளை தான் ரொம்பவே ஓவராக பேசிட்டாங்க, அதில் ஒரு சின்ன வாக்குவாதத்தில் தான் இந்த மாதிரி ஆகிடுச்சுன்னு சொல்லி நிலாவோட அப்பா சமாளிக்கிறாங்க. நிலாவுக்கு முழுசாக என்ன விஷயம் தெரியலாட்டியுமே ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்காங்கன்னு மட்டும் தெரியுது. அதனால் உடனேவே சோழனை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க. போன இடத்துல அப்படி ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இங்கே சேரன் நிலாவுக்கு கால் பண்ணுறாங்க. என்னப்பா எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி நல்லா விசாரிக்கிறாங்க. ஆனால் நிலாவுக்கு இங்கே இருக்கிற நேரத்தில் அவங்க கால் பண்ணது ஒரு ஆறுதலாக தான் இருக்குது சொல்லி அழுகுறாங்க. அண்ணன் இந்த மாதிரி சோழனுக்கு ஆகிடுச்சின்னு சொல்லி. இதை கேட்டதுமே சேரனுக்கு அங்கே இருக்கவே முடியலை. என்ன ஆச்சு என்ன ஏதுன்னு சொல்லி விசாரித்து தெரிஞ்சுக்கிட்டுதாங்க. தெரிஞ்சதுமே இருப்பா நான் இப்போ உடனே கிளம்பி வாரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நிலாவுமே இல்லைண்ணே நீங்கள் வர வேண்டாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு மனசே கேட்கல, ஏற்கனவே நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டை விட்டு போனதுலேருந்து என்னால் இங்கே இருக்கவே முடியலை. அப்படி இருக்கும்போது சோழனுக்கு இப்படி அடிபட்டிருக்குன்னா நான் எப்படி இங்கே நிம்மதியாக இருப்பேன், நான் இப்போ உடனே கிளம்பி வாரேன்னு சொல்லிட்டு கிளம்ப போகிறாங்க. அப்படி கிளம்பும்போது பாண்டியன் வந்து நீங்கள் எங்கனே போகிறீங்க, எதுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இந்த மாதிரி சோழனுக்கு அடிபட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படியா, அவன் வேணும்னே தான் பண்ணியிருப்பான்னு சொல்கிறாங்க. என்ன வேணும்னே பண்ணியிருப்பான், நீ என்னதான் சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க சேரன். உடனே பாண்டியன் ஆமாம் ஏற்கனவே அங்கே இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்குன்னு சோழன் சொல்லியிருந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சேரன் நீ என்னடா சொல்கிற, இவ்வளவும் அவன் விஷயம் சொல்லியிருக்கான் அப்படின்னா நீ ஏன் என்கிட்ட இதை மொதையே சொல்லலை அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைண்ணே அவன் தான் நம்ம எல்லாரும் கஷ்டப்படுவோன்னு சொல்லிட்டு நமக்கு தெரிய வேண்டான்னு சொன்னான், அவன் அப்படி தான்டா சொல்லுவான், ஆனால் நீ என்ன செஞ்சுருக்கணும், என்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லியிருக்கணுமா இல்லையா அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டில் இருந்து இந்த மாதிரி ஒரு வாரத்தில் நிலாவை பிரிச்சிருவேன்னு சொல்லி தான் கூட்டிகிட்டே போயிருக்காங்க. அதனால் அங்கே எல்லாமே பிரச்சனையாக தான் போய்கிட்டு இருக்குங்கிற விவரத்தையும் சொல்கிறாங்க.
இதை கேட்டதுமே சேரன், சரி இதுக்கு மேலே நான் இங்கே இருந்தால் கண்டிப்பாக அது சரியே வராதுன்னு சொல்லி சேரன் கிளம்புறாங்க. பாண்டியன் பல்லவன் கூட நாங்களுமே வரோனே, நீ ஒத்தையில் போகிறது எங்களுக்குமே சரியாக படலை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்கடான்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படி வெளியில் போவேல நடேசனுமே வராங்க. என்னடா என்ன பிரச்சனை, ஒரே அலம்பிக்கிட்டே இருக்கீங்க வீட்டில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி சோழனுக்கு அடிபட்டுடுச்சான், ஆக்சிடென்ட்டுன்னு சொல்லி போய் சொல்கிறாங்க. அப்படியா, அப்போ நானும் வாரேன்னு சொல்கிறாங்க. நீங்கள் அவன் மாப்பிள்ளை விருந்துக்கு போயிருக்கான், அங்கே ஆக்சிடென்ட்டுன்னு சொன்னால் அதை நான் நம்புறதுக்கு என்ன முட்டாளா? அங்கே ஏதோ பிரச்சனை நடந்திருக்குது, அது எனக்கே புரியுது, ஒழுங்காக நானும் வரேன். நீங்கள் என்ன தான் எனக்கு தோளுக்கு மேலே வளர்ந்தாலும் எனக்கு நீங்கள் பிள்ளைங்க தான், நீங்கள் ஒத்தையில் போய் அங்கே என்ன கஷ்டப்படுவீங்க? அதே மாதிரி நீங்கள் சின்ன பசங்களும் கூட அங்கே போய் என்ன பேச முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பல்லவன், நம்ம அப்பாவா இது இப்படி அறிவாக பேசுறது, சரி வந்து தொலைங்க, வந்து அங்கே குடிச்சு மட்டையாகாமல் இருந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே நிலாவோட அப்பாவும் அண்ணனும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இவனுக்கு லேசான அடியோட போயிடுச்சே, ஏந்திச்சா இங்கே உள்ள விஷயம் எல்லாமே சொல்லிடுவானாப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சொன்னால் அவன் தான் கஷ்டப்படுவான், எனக்கு தெரிஞ்ச அவன் சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறாங்க. இல்லை சொல்லிட்டா நம்மளை தானே நிலா தப்பாக நினப்பா அப்படிங்கிறாங்க. இல்லை இந்நேரமே நிலாவுக்கே கொஞ்சம் டவுட் வந்திருக்கும், அதனால் நம்ம இன்னுமே இந்த நடிப்பை கண்டினியூ பண்ணி தான் ஆகணும். அதனால் நம்ம இப்போ உடனே ஹாஸ்பிட்டல் போய் அவன் நல்லா இருக்கானா இல்லையான்னு சொல்லி பக்கத்துல இருந்தே பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலாவோட அண்ணே, வேணும்னா இவனை ஹாஸ்பிட்டலில் வச்சே கொன்றுலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டதுமே நிலாவோட அப்பாவுக்கு இது ஒரு நல்ல ஐடியா தான், ஆனால் இப்போ நம்ம உடனேவே பண்ணால் நம்ம மேலே தான் முழு சந்தேகமும் வரும், அதனால் கொஞ்ச நாள் போட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க கொஞ்ச நாள் தானப்பா இங்கே இருப்பாங்க, அதுக்குள்ளே பாரு அவனை மரியாதையே இல்லாத மாதிரி நான் இங்கேருந்து எப்படி அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி சபதம் விடுறாங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து சோழனை வீட்டுக்கு கூட்டு வராங்க நிலா. அதே நேரத்தில் சேரன், பாண்டியன், பல்லவன் எல்லாருமே சேர்ந்து திருவண்ணாமலைக்கு வந்து சேர்ந்தாங்க. வந்து நிலாவோட வீட்டை விசாரித்து கரெக்டாக அங்கேயுமே வராங்க. வந்து பார்த்தா தான் தெரியுது நிலாவோட அப்பாவும் அண்ணனும் வெளியில தான் நிற்கிறாங்கன்னு. அதை பார்த்ததுமே நம்ம சேரண்ணனுக்கு ரொம்பவே கோபம் வருது. தான் தம்பியை கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி இவங்க சித்திரவதை பண்ணியிருக்காங்களேன்னு சொல்லிட்டு நிலாவோட அண்ணனை அடிக்கிறாங்க. இதை யாருமே எதிர்பார்க்கல. சேரண்ணன் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை பேசி தீர்க்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்களே தவிர இந்த மாதிரி கையெல்லாம் நீட்ட மாட்டாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அதனாலேயே நிலா, பாண்டியன், பல்லவன், அது போக சோழன் முதற்கொண்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா அவங்க இந்த அடியுமே தான் தம்பிக்கு ஒன்றுங்க போய் தான் அவங்க இவ்வளோ தூரம் கோவப்பட்டு அடிச்சிருக்காங்க. அதனால தான் எல்லாருமே இவ்வளோ ஷாக் ஆகுறாங்க. உடனே நிலாவோட அம்மா, இவங்களெல்லாம் யார் உள்ளே விட்டது, என் பையன் மேலே நீ எப்படி கை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தடுக்கிறதுக்கு வராங்க. அது மட்டும் இல்லாமல் நிலாவோட அப்பாவுமே சேரனை வாய்க்கு வந்த மாதிரி திட்டுதாங்க. உடனே சேரன், என் தம்பியை நீங்கள் என்னெல்லாம் கொடுமைப்படுத்துறீங்கன்னு எனக்கு எல்லாமே தெரியும்னு சொல்லி எல்லாத்தையுமே வெளியில் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் தான் நிலாவுக்கே புரியுது, இங்கே இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, சோழன் தான் இது எதையுமே நம்மக்கிட்ட சொல்லாமல் நமக்காக மறைச்சிக்கிட்டு இருந்திருக்காங்கன்னு.